எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சருமத்தை பொலிவாக்கும் இயற்கை மூலிகை பவுடர். அழகை விரும்பாத மனிதர்களே இருக்க முடியாது. அழகான முகத்தை பெற இன்று பலவிதமான ரசாயன கலவைகளை முகத்தில் பூசுறாங்க. சிலர் அழகு நிலையங்களை நோக்கி படையெடுக்கிறாங்க. இதையே சாதகமாக வைத்து பணம் பறிக்க பலர் அழகு சாதன பொருட்களை உற்பத்தி செய்து சந்தையில் விற்கிறாங்க. இதை வாங்கி உபயோகப்படுத்தினவங்க யாருக்குமே முழு பயன்கள் கிடைத்ததா சரித்திரமே இல்லை. முகத்தையும் சருமத்தையும் பேணி பாதுகாக்க இயற்கை மூலிகைகள் நம்மகிட்ட நிறைய இருக்குது. இந்த மூலிகைகளை பயன்படுத்தி முக அழகை அற்புதமாக பெறலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். உலர்ந்த மகிழம்பூ பொடி இரநூறு கிராம் எடுத்துக்கங்க. கிச்சிலி கிழங்கு பொடி நூறு கிராம், kasthoori manjal பொடி நூறு கிராம், koorai kilangu பொடி நூறு கிராம், உலர்ந்த சந்தனத்தூள் நூற்றி ஐம்பது கிராம். இப்போ நான் சொன்ன எல்லா பொருளுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இவற்றை எல்லாம் ஒன்றா நல்லா நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுங்க, பன்னீர் விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு எல்லாமே பொடியாக தான் இருக்கும், சும்மா ஒரு ரவுண்டு விட்டு நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக சொல்கிறேன். பன்னீர் விட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அது சின்ன சின்ன வில்லையாக தட்டி காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை பாலில் குழச்சி, பச்சை பாலில் குழைக்கிறது நல்லது. கொ குழச்சிட்டு முகத்தில் தடவுங்க. ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே போய் குளிச்சிருங்க. அப்போ வந்து நல்லா சில் வாட்டர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிருங்க. எக்காரணத்தை கொண்டு சோப்பு போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா பொலிவாகவும் இருக்கும். உங்களுக்கே உங்கள் முகத்தோட தோற்றம் அழகாகிறது, இங்கே அழகு, அதாவது மென்மையாகவும் சாஃப்டாகவும் ஆகிறது கண் கூட உங்களாலே பார்க்க முடியும். நீங்கள் அதை ஒரு நாள் ரெண்டு நாள் எப்பொழுதுமே சொல்கிறது தான், ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு இது எனக்கு சரியாக வரல அப்படின்னு சொல்லக்கூடாது. குறைந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் செஞ்சாதான் அதோட எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் உண்மையிலேயே உங்கள் ஸ்கின்னு ரொம்ப சாஃப்டாகவும் அழகாகவும் க்ளோவாகவும் இருக்கும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.